வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம இனிப்பு சேவு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. கால் கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அரை குழிக்கரண்டி சூடு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மாவுலாம் நல்லா சலிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்பூன் வச்சு கிளறி விட்றேங்க, ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ கையில் நல்லா கிளறிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ஒரே அடியாக தண்ணி விட்டுற வேண்டாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அழுத்துனா நல்லா சாஃப்டாக இருக்கணும். நல்லா இப்போ பிசைஞ்சாச்சு. அடுத்தது இப்போ கையில் எடுத்து இப்படி உருட்டி தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா நீளமாக வரும். இந்த ஷேப்புக்கு வந்துடுங்க. இப்போ எல்லா மாவும் இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் முறுக்கு புளியறதிலும் போட்டு எடுக்கலாங்க. நல்லா பெரிய கண்ணாக இருக்கிறதெல்லாம் முறுக்கு புளியறதிலும் போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. எல்லாமே இப்போ பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போது தீயை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அதிகமாக வச்சிடாதீங்க, மேலே தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாது அப்படியே இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இப்போ ஒரு கடாயில் அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. அரை கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு ஏலக்காயும் போட்டுக்கோங்க. அதில் ஒரு தண்ணியில் எடுத்து கொஞ்சோண்டு இது ஊற்றி எடுத்தோமா அல்வா பதத்துக்கு வருங்க. இதுதாங்க ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் இப்போ இந்த சேவெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. தீயை சிம்மிலே வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷங்க போதும். நல்லா கிளறினிங்கன்னா இந்த சர்க்கரையெல்லாம் மேலே ஒட்டி வரும். நல்லா பாருங்கள், ஒட்டிடுச்சு சர்க்கரையெல்லாம். இந்த சமயத்தில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இனிப்பு சேவு ரெடி ஆகிடுச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நன்றி.